ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரைடே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். பீக்கங்காய் பொரியல், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், தக்காளி தோசை எல்லாம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும் பார்த்துடலாம். இது வந்து பீக்கங்காய் 2 பீக்கங்காய் எடுத்ததுனால நீள பீக்கங்காய் தான். அதை வந்து ஃபஸ்ட்டு தோல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த பீக்கங்காவோட தோலை வந்து நம்ம சட்னி வைக்கலாம், துவையல் வைக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அது வந்து இது எப்படி நம்ம வந்து பிரண்டை துவையெல்லாம் அரைக்கிறோமோ அதே மாதிரி இது வந்து பிரண்டை துவையல் மட்டுமே செய்யலாம். அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்தளவுக்கு நான் பொடியாக கட் பண்ணி, விதையெல்லாம் இல்லை இதில், நல்லா பிஞ்சு காய் தான், விதையே இல்லை. எங்கள் வீட்டில் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், செஞ்சதே கிடையாது எங்கள் அம்மா. நான் இங்கே வந்து அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். எங்கள் ஊரில் நான் வந்து எதுவுமே இது மாதிரிலாம் செஞ்சதில்லை, இது மாதிரிலாம் சாப்பிட்டதே கிடையாது. இது வந்து நானும் சாப்பிட போகிறதில்ல, நான் சாப்பிட மாட்டேன். அந்த பீக்கங்காய் வந்து எனக்கு சாப்பிட பிடிக்காது. ஆனால் நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பார்ப்பேன், உப்பெல்லாம் இருக்கான்னு பார்ப்பேன். மற்றபடி நான் சாப்பிட மாட்டேன். அதனால தான் 2 பொரியலும் செஞ்சேன். உருளைக்கிழங்கு ஒன்று, பீக்கங்காய் பொரியல் ஒன்று செஞ்சுருக்கேன். ஏன்னா சாப்பிட்டே பழக்கமாக இருந்தால் தெரியும். நான் வந்து சாப்பிட்டது இதெல்லாம் சாப்பிட்டதே நாங்கள் கிடையாது. அதனால் வந்து புதுசாக சாப்பிட போக போக கற்றுக்கலாம். புதுசாக சாப்பிட்றனால பிடிக்க மாட்டேங்குது. அதனால் பிடிக்க மாட்டேங்குது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சாப்பிட்றது ஒரு மாதிரியாக இருக்குது. எப்படி நான் மட்டன் சாப்பிடவே மாட்டேனோ அது மாதிரி இதை பிடிக்காத காய்கள் 1 2 இருக்குது, அதை நான் சாப்பிட மாட்டேன். கடாயை வச்சு கடாயை நல்லா சூடானா எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சோன்னே கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். அது கூட வரமிளகா வந்து ஒரு 4 வரமிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு இந்த வரமிளகா மட்டும் தான், வேறு எந்த இதுவும் நம்ம மசாலா சேர்க்க போகிறதில்ல. எக்ஸ்ட்ரா மசாலா நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. மஞ்சத்தூள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம், வேறு எந்த மசாலா நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதெல்லாம் வரமிளகா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு வரமிளகா சேர்த்துக்குங்க. வரமிளகா சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னா அடுத்து வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் உரி தான் ரொம்ப கஷ்டமாக, சின்ன வெங்காயம்னால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெரிய வெங்காயம் வந்து அதிகம் நான் வாங்குறதே இல்லை. அதனால் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக, எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் நிறையா சேர்க்குறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வெங்காயம் உரிக்கிறது. உங்களுக்குலாம் யாருக்கெல்லாம் அப்படி தோணியிருக்கான்னு சொல்லுங்கள். அது வெங்காயம் கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றும், அதெல்லாம் கண் செம்ம எரிச்சல் வரும் எனக்குலாம் வெங்காயம் உரிக்கும் போது. 2 வெங்காயம் உரிக்கும் போதே கண் எரிச்சல் வந்துடும் எனக்கு. வெங்காயம் நல்லா இதை வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் எங்கள் ஊர் சைடு நாங்கள் சமைச்சதே இல்லை. ஊர் சைடு சமைச்சிருந்தாலும் எங்கள் வீட்டில் நாங்கள் சமைச்சதே கிடையாது. இந்த பீக்கங்காலாம் சமைச்சதே கிடையாது, செஞ்சு சாப்பிட்டதும் கிடையாது. நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். அதுவும் நான் வந்து யாரையும் கேட்டு கற்றுக்க கிடையாது, வீடியோவும் பார்த்து கற்றுக்கிட்டது கிடையாது. நானாக தெரிஞ்சது செஞ்சேன். ஆனால் எல்லோரும் இங்கே செய்கிற மாட்டமே செய்கிறது. இது வந்து கல்லில் வேர்க்கடலையை வந்து வறுத்து போடுவாங்களாம். இதுலலாம் என்னென்ன வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காவெல்லாம் அரைச்சி போடுவாங்களாம், இதெல்லாம் செய்வாங்களாம். அது மாதிரி நான் செஞ்சதில்லை. அது மாதிரி அந்த சொரக்காயில் வந்து வேர்க்கடலையை வந்து வறுத்து பொடி பண்ணி போடுவாங்களாம், அது டேஸ்ட் இருக்குமா. அதே மாதிரி கொத்தரங்காவிலையும் அப்படி தான் பொரியல் பண்ணும்போது அப்படி போடுவாங்க. ஆனால் ஒரு டைம் செஞ்சுருக்கேன், அது நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அது வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். வெஜ்ஜு வீடியோ தான் அதிகம் வரும். ஏன்னா இப்போ எந்த வெஜ்ஜில் நான் அடிக்ட் ஆகிட்டேன். வெஜ்ஜு தான் சாப்பிட்ணுன்னு எனக்கு தோணுது. நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு வந்து சாப்பிட்டு பழக்கனால எங்கள் வெஜ்ஜோட நான்வெஜ் தான் வச்சு, நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அது மாதிரி அதிகம் வெஜ்ஜு வீடியோ தான் வரும். எப்போவாச்சும் ஒரு டைம் நான்வெஜ் வீடியோ போடுவேன். ஊருக்கு போனால் நான்வெஜ்ஜு, இங்கே வந்தால் வெஜ்ஜு.
இப்போ வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் ஊருக்கு போனால் எப்பொழுதும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே மாட்டேன். ஆனால் இங்கே வந்து நான்வெஜ் சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு வந்து இங்கே வந்து எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால நான்வெஜ் சாப்பிட்றதே இன்ட்ரெஸ்ட்டே போயிட்டு பிடிக்கவும் மாட்டேங்குது எனக்கு. இப்போ வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன், உப்பு தான் சேர்த்துருக்கேன் நான். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி, கல் உப்பு தான் சேர்க்கல, சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன் நான். அதை சேர்த்து நல்லா அந்த தக்காளி நல்லா வதங்கணும். ஏன் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குதா, மீன் வந்து இங்கே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் தான் நான் அதிகம் சாப்பிடுவேன். இருக்கிறதுலே நான் மீன் மட்டும் தான் அதிகம் சாப்பிடுவேன். மீன் நண்டு தான் சாப்பிடுவேன். அது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாலும் அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, மீன்லாம் சரி இருக்க மாட்டேங்குது. வாங்கியாந்து குழம்பு வச்சா அந்த டேஸ்ட்டு ஊரில் வைக்கிற டேஸ்ட்டு இங்கே வர மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு வந்து வெஜ்ஜே சாப்பிடவே நான்வெஜ்ஜை சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. இங்கே யாராச்சும் சேலத்தில் வீடியோ பார்த்தா மன்னிச்சிடுங்க, ஏன்னா உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா அங்கே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு இங்கே வந்து சாப்பிட்றது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்போ மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எனக்குலாம் வீட்டில் ஒரு 2 மணி நேரத்தில் இந்த வேலை செய்வேன் நான். இவ்வளோ வேலையை நான் செய்வேன். பொரியல், ரசம், ஒரு நாளைக்கு ரசமும் வைப்பேன், ஒரு குழம்பு, ஒரு ரசம், ஒரு 2 பொரியல். ஏன்னா ஒருத்தவங்க சாப்பிடாத இன்னொருத்தவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுக்குவேன். என்றைக்குமே சாப்பிட்ற விஷயத்துல எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுக்குவேன். காய் வந்து யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை செஞ்சுக்குவேன். ஆனால் வீட்டில் இருக்கிற 2 பேர் தான், 2 பேருக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பொரியல் தான் வீட்டில் செய்கிறது. இப்போ வந்து பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அதை வந்து சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வீட்லேயே அப்படி தான். எங்கள் அம்மா வந்து அப்போலேருந்தே எங்களுக்கு வந்து பழகிட்டாங்க. யாருக்கு என்னென்ன பிடிக்குதோ அதான் செஞ்சு தருவாங்க. இப்போ வந்து எனக்கு பிடிச்சது என் தங்கச்சி பிடிக்காது, தங்கச்சி பிடிச்சது அக்காவுக்கு பிடிக்காது. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் செஞ்சு தருவாங்க. அப்போ எங்கள் அம்மாலாம் செஞ்சு தருவாங்க. அதனால தான் எனக்கு அப்படியே சாப்பிட்டு பழகி எனக்கு பிடிச்சதை நான் எப்பொழுதும் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். சரி அவங்களுக்கு பிடிச்சத செஞ்சுட்டு நம்ம சாப்பிடாம இருக்கலாம் அப்படிலாம் எனக்கு தோணாது. எனக்கு பிடிச்சதை என்றைக்கு நான் செஞ்சு சாப்பிடுவேன். பீக்காங்காய் சேர்த்து நல்லா மூடி வச்சு அப்பைக்கப்ப கிண்டி விடணும், அடி பிடிச்சிரும். அதனால் அப்பைக்கப்ப கிண்டி விட்டுட்டு பக்கத்துலேயே சாம்பார் வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்கு. குக்கரில் வந்து பருப்பு வேக வச்சுருவேன். ஏன்னா ரொம்ப லேட்டாகும்னு சொல்லிட்டு காலைல வைக்கிற மாட்டம் இருந்துச்சுன்னா குக்கர்லேயே வேக வச்சுருவேன் பருப்பை. பருப்பையும் பாசி பருப்பையும் சேர்த்து வேக வைப்பேன் எப்பொழுதுமே. வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மாற்றி காய் இதெல்லாம் வெந்தோனதுக்கப்புறம் தாளிப்பேன். ஒரு நாளைக்கு தாளிச்சிட்டு குழம்பு வைப்பேன், ஒரு நாளைக்கு அப்புறம் வந்து லாஸ்ட்டில் தாளிப்பேன். அப்போக்கப்ப கிண்டி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிருது. கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஏன்னா பிஞ்சு காய் தான் அது. பீக்கங்காய் வந்து ரொம்ப பிஞ்சு காய் தான். எங்கள் வீட்டில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சமையல், ஒவ்வொரு குழம்பு வைப்பாங்க. நான் வந்து சும்மா சொல்ல, உண்மையிலேயே இப்போ வந்து எனக்கும் என் தங்கச்சிக்கும் வந்து மட்டன் குழம்பே பிடிக்காது. அதனால் எனக்கு மட்டன் குழம்பு வைக்கிறதுனால எங்களுக்கு வேறு வாங்கியாந்து வைப்பாங்க. நண்டு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் 2 பேருக்குமே. இப்போ நண்டு வாங்கியாந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒன்று ஒன்று செய்யும் போது நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனால் எங்களுக்கு பிடிச்ச மட்டும் எங்கள் அம்மா எப்பொழுதுமே செஞ்சு தந்துடுவாங்க.
அதனால் உருளைக்கிழங்கு தயிர் இருந்தாலே எங்களுக்கு போதும். எவ்வளோ ஒரு வாரம் ஃபுல்லாக இல்லை ஒரு மாதம் ஃபுல்லாக உருளைக்கிழங்கு தயிர் கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிட்ருவோம். உருளைக்கிழங்கும் தயிரும் நாங்கள் அடிட்டு அவ்வளோ பிடிக்கும் எங்களுக்கு. இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதிச்சு குழம்புலாம் தாளிச்சிட்டு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணலாம். முருங்கைக்காய் கொஞ்ச நேரம் வந்து இது வந்து பலாக்கொட்டையும் முருங்கைக்காவும் போட்டுருங்க. இந்த வந்து சாம்பார் வந்து புளிக்குழம்புல அந்த பலாக்கொட்டையோட போட்டால் செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், பொரியல் ரெடி ஆகிடு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பொரியல். பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு அடுத்து தோசை தான் ஊற்றிட்டு இருக்கேன். அவ்வளோ பீக்கங்காய் இருந்துச்சு, வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தான் இருக்கும். இது வந்து தக்காளி தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியில் சும்மாவே சாப்பிட்லாம், அது சட்னிலாம் தேவையே கிடையாது. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வந்து ஒயிட் ரைஸ், பீக்கங்காய் பொரியல், அடுத்து சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். பருப்பு வந்து ரொம்ப கடையக்கூடாது. எனக்கு கொஞ்சம் முழு பருப்பாக இருந்தால் எனக்கு சாம்பார் பிடிக்கும். அதனால் அதிகம் கடைய மாட்டோம் நாங்கள். மேக்ஸிமம் பருப்பே நாங்கள் குழம்புல கடையவே மாட்டோம், அப்படியே விட்ருவோம். அந்த பருப்போடு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்து வந்து உருளைக்கிழங்கு தான். பழைய சாதம் கொஞ்சம் இருக்குது, அதை மத்தியானத்துக்கு ஏதாவது சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு அடுத்து வந்து உருளைக்கிழங்கு பொரியல். பழைய சாதம் எப்பொழுதும் சாப்பிட்டதே இல்லை, சாப்பிட்ருக்கேன் எப்பயாச்சும் சாப்பிடுவேன். பழைய சோறு இருக்க மாட்டேங்குது, அதான் மெயின் பிரச்சனை. பழைய சோறு நான் கரெக்டாக சாப்பாடு வைக்கணும், பழைய சோறு இருக்காது. இன்றைக்கி தான் பழைய சோறு இருக்குது, ரொம்ப ஆசையாக இருக்குது, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.